செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். தொடர்ச்சியாக எல்லோரும் கேட்டுக்கொண்டதற்கு நாங்க இலங்கையில் ஒரு பெரும் ராஜதந்திர நகர்வு அல்லது ராஜதந்திர ரீதியான ஒரு முன்னெடுப்பு ஒன்று அண்மை காலங்களில் அதிகரித்திருப்பதனை நாங்கள் இந்த தளத்தினூடாக உங்களுக்கு தூ கூறிக்கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் பார்க்கின்ற போது இன்னும் பல தகவல்கள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. அவற்றை உங்களிடம் கூறலாம் என்று நினைக்கின்றோம். அவ்வாறு பார்க்கின்ற போது அமெரிக்காவின் தற்போதைய தூதுவராக இருந்து பதினாறாம் தேதி இலங்கையை விட்டு வெளியேறப் போகின்ற ஜூலி சங் தொடர்பிலும் அமெரிக்கா பல அதிரடியான முடிவுகளை இலங்கையை நோக்கி நகர்த்தி கொண்டிருக்கின்றன. பெரும் வரவேற்பை பெற்றிருக்கக்கூடிய அந்த திட்டங்கள் தொடர்பிலும் அமெரிக்காவின் நகர்வுகளை நாங்கள் பார்க்கலாம் என்று நினைக்கின்றோம். கொழும்பில் கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு சிறப்பான ராஜதந்திரி மட்டுமல்ல, அமெரிக்காவின் ஒரு நிழலாகவே இலங்கையில் செயற்பட்டிருந்தார் அமெரிக்காவினுடைய இலங்கைக்கான தூதுவராக இருந்த ஜூலி சங் அம்மையார் அவர்கள். அவர் எதிர்வரும் பதினாறாம் தேதி நாட்டை விட்டு உண்மையில் அவர் தன்னுடைய பணிக்காலம் முடிந்து வெளியேறலாம் என்று கூறப்படுகிறது. இன்று உங்களோடு பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலப்பகுதியில் மாலை வேளையில் பெரும் விருந்துபசாரம் ஒன்றும் அமெரிக்க தூதரகத்திலே அவர் மாற்றலாய் செல்வது தொடர்பில் வைப்பதற்கு ஏற்பாடாகி இருக்கின்றது. அங்கு புதிதாக பதவியேற்க உள்ள எரிக் மேயர் அவர்களும் உடனிருப்பார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வாரம் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்தை சந்தித்து விடைபெறுவதற்காக சென்ற போது அங்கும் சில கலந்துரையாடல்கள் இடம்பெற்றது. அண்மைய சூறாவளி அல்லது பேரனர்த்தம் தொடர்பிலும் மிகவும் அக்கறையோடும் கரிசனையோடும் ஜூலி சங் அம்மையார் அவர்கள் கேட்டறிந்து கொண்டார். அமெரிக்கா உதவி செய்வதில் அவர் ஆற்றி வரும் பங்களிப்புகளுக்கும் விஜித ஹேரத் அவர்கள் நன்றி தெரிவித்தார். இலங்கை அரசாங்கம் பாதுகாப்பு உத்தரவாதத்தை வழங்கிய பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இருபத்தி மூன்று அக்டோபரில் அருகம்குடாவில் உள்ள தனது குடிமக்களுக்கு பயங்கரவாத அச்சுறுத்தல் குறித்து அமெரிக்க வெளியுறவுத்துறை விடுத்த எச்சரிக்கையை ரத்து செய்வதில் அவர் எடுத்த விரைவான நடவடிக்கைக்கும் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் நன்றி தெரிவித்தார். பாதுகாப்பு அமைச்சு விடயம் தொடர்பான ஒரு கருத்து அமெரிக்காவில் அதிகளவான ஒரு அறிக்கை முக்கியத்துவம் வெளிவிவகார அமைச்சை மேற்கோள் காட்டி வெளியிட்டிருந்தது. அதனை மீளப் பெறுவதில் ஜூலி சங் அம்மையாருடைய பங்களிப்பு பெரிதென்றும் கூறியிருந்தார். கொழும்பில் பணியாற்றிய மிகவும் பிரபலமான அமெரிக்க தூதர் தான் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டார். விஜித ஹேரத் அவர்கள் ஒட்டுமொத்தத்தை ஒரு வசனத்தில் கூறியிருக்கின்றார். கொழும்பில் பணியாற்றிய அத்தனை தூதுவர்கள் மத்தியிலும் மிகவும் பிரபலமான மிக முக்கியமான ஒரு தூதுவராக ஜூலி சங் அவர்கள் இருப்பதாகவும் அவர் அங்கு கூறியதாக ஜூலி சங்கை மேற்கோள் காட்டி சில தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அது மட்டுமல்லாது கொழும்பில் தூதுவராக பணியாற்றிய காலப்பகுதியில் மிகவும் ஒரு சர்ச்சைக்குரிய நபராகவே எல்லா அரசியல்வாதிகளாலும் விமர்சிக்கப்பட்டார். குறிப்பாக பிமல் வீரவன்ச இன்றைய நாளிலே உண்ணாவிரதம் என்றார், சத்தியாகிரகம் என்றார். அவர் என்ன செய்கிறார் என்று அவருக்கே தெரியாது. அவரால் கடுமையாக விமர்சிக்கப்பட்டவர் தான் ஜூலி சங் அவர்கள். இருந்தாலும் கோட்டாபாய ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க மற்றும் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆகிய மூன்று ஜனாதிபதிகளின் ஆட்சி காலத்தில் கொழும்பில் பணியாற்றிய மிக முக்கியமான ஒரு தூதுவராகவும் இவர் இருந்திருக்கின்றார். அவர் புறப்படுவதற்கு முன்னர், அதாவது இன்றைய தினம் பிரமாண்டமான அளவில் ஒரு விருந்துபசாரம் ஒன்று அமெரிக்க தூதரகத்தில் இடம்பெறுகிறது. அங்கு அரசியல்வாதிகள் மற்றும் ராஜதந்திரிகள் என்று கொழும்பின் உயர் சமூக உறுப்பினர்கள் கலந்து கொள்ள, அதாவது உயர்மட்ட உறுப்பினர்கள் கலந்து கொள்ளலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனாதிபதி பதவியிலிருந்து ஜூலி சங் அம்மையாரால் வெளியேற்றப்பட்ட என்று குற்றம் சாட்டப்பட்ட ஒரு சிறிய பங்கை வகித்ததாக கூட கூறப்படுகின்ற கோட்டாபாய ராஜபக்ச கலந்து கொள்ளுகிறாரா இல்லையா என்று தெரியாது. ஒருவேளை கலந்து கொள்ளலாம், ஒருவேளை கலந்து கொள்ளாமல் போகலாம். இந்த காணொளி பதிவேற்றப்படும் வரைக்கும் அவர் பங்கு பெற்றினாரா பங்கு பெறவில்லையா என்பதை அமெரிக்க தூதரகத்தின் சார்பில் உறுதிப்படுத்த முடியாமல் இருந்தது. இது அமெரிக்க தூதரகத்துக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த அமெரிக்காவினுடைய ஒரு பெரும் பலம் மிக்க பெண்ணாக ஜூலி சங் அம்மையார் கொழும்பில் பணியாற்றி இருக்கின்றார் குறிப்பிடத்தக்கது. அவருடைய மாற்றலாகி செல்லுகின்றது என்பது ஒரு வகையில் இலங்கை அரசாங்கம் நிம்மதி பெருமூச்சு விட்டாலும் இப்போது வந்திருக்கக்கூடியவர் தொடர்பில் இவர்கள் இனித்தான் ஒரு பெரும் ஆஹ் நிம்மதியற்ற நிலையை அனுபவிப்பதற்கு வாய்ப்பு இருப்பதாகவும் ராஜதந்திர தகவல்கள் தெரிவிக்கின்றன. இலங்கைக்கு இடிக்கு மேல் இடியாக விழுந்து கொண்டிருக்கக்கூடிய பல செய்திகள் இருக்கின்றன. அமெரிக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றிலிருந்து கொழும்பு பிளான் கவுன்சிலின் உறுப்பினராக இருந்தது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரியில் அந்த அமைப்பிலிருந்து முறைப்படியாக அமெரிக்கா வெளியேறி இருக்கின்றது. கொழும்பு பிளான் பற்றி, அதாவது கொழும்பு பிளான் என்றால் என்ன, இவற்றை பற்றி, இது ஆசிய மற்றும் பசிபிக் பிராந்திய மக்களின் சமூக மற்றும் பொருளாதார முன்னேற்றத்துக்காக நிறுவப்பட்ட ஒரு பிராந்திய அரசுகளுக்கு இடையிலான ஒரு அமைப்பாக இருந்தது. இந்த கொழும்பு பிளான் திட்டம் என்றது இவ்வாறு தான் இருந்தது. அது மட்டுமல்லாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் கொழும்பில் நடைபெற்ற கமன்வெல்த் வெளியுறவு அமைச்சர் மகாநாட்டில் கருத்தரிக்கப்பட்டதுதான், அதாவது உருவாக்கப்பட்டதுதான் இந்த இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு ஜூலை முதலாம் தேதி இது உத்தியோகபூர்வமாக இலங்கையில் ஆரம்பிக்கப்படுகிறது. ஆரம்பத்தில் ஏழு கமன்வெல்த் நாடுகளுடன் Australia, Canada, India, New Zealand, Pakistan, Ilangai மற்றும் இங்கிலாந்து தொடங்கப்பட்ட போது இது தற்போது இருபத்தி ஏழு உறுப்பு நாடுகளை இந்த கவுன்சில் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக இதில் பல வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படும். இந்த அமைப்பின் தலைமையகம் கொழும்பில் இருக்கின்றது. அது மட்டுமல்லாது இது தொடர்பில் அமெரிக்காவின் நிலைப்பாடு, அமெரிக்கா கொழும்பு பிளானில் இணைந்தது முதலா முதல் காமன்வெல்த் அல்லாத நாடு, காமன்வெல்த் இல்லாத ஒரு நாடு கொழும்பு பிளான் திட்டத்தில் இணைந்து கொண்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் அமெரிக்கா கொழும்பு பிளான் கவுன்சிலில் இருந்து தலைமை பதவியை ஏற்றுக்கொண்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தலைமை பதவிக்கும் வருகிறார்கள். அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் அவர்கள் தலைவராகவும் பணியாற்றி இருக்கின்றார் இந்த கொழும்பு பிளான் திட்டத்தில். அது மட்டுமல்லாது அது தொடர்பில் திட்டத்தில் அது மட்டுமல்லாது அது தொடர்பில் இருப்பினும் அமெரிக்கா முதலில் என்ற கொள்கையின் ஒரு பகுதியாக அமெரிக்க நலன்களுக்கு முரணாக கருதப்படும் அறுபத்தி ஆறு சர்வதேச அமைப்புகளிலிருந்து விலகுவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தலைமையிலான நிர்வாகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அறிவித்திருந்தது. அதன்படி அமெரிக்கா கொழும்பு பிளான் திட்டத்திலிருந்து தன்னை உத்தியோகபூர்வமாக விலக்கி இருக்கிறது. கொழும்பு பிளான் திட்டத்தின் மூலம் கல்வி, போதைப்பொருள் ஒழிப்பு, பொதுக் கொள்கை மற்றும் திறன் மேம்பாடு போன்ற முயற்சிகளுக்கு அமெரிக்கா வரலாற்று ரீதியாகவும் உள்ளூர் ரீதியாக அரசியல், சமூகம், பொருளாதாரம் இன்னும் பல விடயங்களில் தன்னை ஈடுபடுத்துவதற்கான ஒரு உபாயமாகவும் கொழும்பு பிளான் திட்டம் இருந்திருக்கிறது. இவ்வாறான சூழ்நிலையில் தான் இது தன்னை விலக்கிக் கொண்டிருக்கிறது. இதனால் ஏற்படக்கூடிய லாப நஷ்டங்கள் தொடர்பில் பார்த்தால் கடந்த காலங்களில் அமெரிக்காவை பொறுத்தவரையில் வெள்ளை மாளிகையா இருக்கலாம், வாஷிங்டன் டிசியாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் தங்களுடைய வேலை திட்டங்களை முன்னகர்த்துவதற்கு இந்த கொழும்பு பிளான் திட்டத்தில் இருக்கக்கூடிய உப அமைப்புகள், சிவில் அமைப்புகள், அரசு சார்பற்ற நிறுவனங்கள், இன்னும் பல சமூக மட்ட குழுக்களினூடாகத்தான் வேலை திட்டங்களை முன்னெடுக்கும். அரசியல்வாதிகள் என்று பலரையும் இந்த கொழும்பு பிளான் திட்டம் சந்திக்கின்றது, சில திட்டங்களை நகர்த்துகின்ற போக்கு இருந்தது. அண்மை காலங்களில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு விடயம், அமெரிக்க தூதரகங்களோடு மிக நெருக்கமாக பழகிய அரசியல் புள்ளிகள் சில தகவல்களை ஏனைய நாடுகளுக்கும் பகிர்ந்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட அவர்கள் அந்த சில அரசியல் புள்ளிகள், குறிப்பாக tamil பரப்பில் இருக்கக்கூடிய ஆங்கிலம் மொழியாற்றல் உள்ள சிலர் அந்த தகவல்களை பெற்று ஒரு வியாபாரமாக செய்திருப்பதும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. அதுவும் இதை நிறுத்தப்பட்டதுக்கு ஒரு காரணம் அல்ல, அந்த ஒரு காரணமும் அங்கு பதியப்பட்டிருக்கின்றது, அதுவும் அங்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு பார்க்கின்ற போது இந்த கொழும்பு பிளான் திட்டம் நிறுத்தப்பட்டதனால் இனி வருகின்ற காலத்தில் நேரடியாகவே அமெரிக்க தூதரகம் எல்லா வேலைகளையும் செய்ய போகின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், இந்த உப அமைப்புகளுக்கூடாக செய்கின்ற போது அதனுடைய வீரியம் குறைவதோடு அதனுடைய நம்பகத்தன்மையும் கேள்விக்குட்படுத்தப்படுகின்ற பல சந்தர்ப்பங்கள் இருந்திருக்கின்றன. பல சமூக மட்ட கலந்தாய்வுகள் அல்லது கருத்தமர்வுகள் எல்லாம் இடம்பெறுகின்ற போது இந்த பலவீனத்தன்மை உணரப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாது அமெரிக்க தூதரகத்தின் சார்பில் நடத்தப்படுகின்ற மிக முக்கியமான கலந்துரையாடல்கள் அல்லது அந்த கலந்துரையாடலில் பெறப்படுகின்ற கருத்துக்களும் உடனடியாகவே தேவையற்ற இன்னும் ஒரு தரப்புக்கும் அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதும் கண்டறியப்பட்டதனாலும் இந்த அமைப்பில் அறுபத்தாறு அமைப்புகளிலிருந்து அமெரிக்கா முறையாக வெளியேறினாலும் கூட இதுவும் ஒரு காரணமாக கொழும்பு ஊடகங்கள் கூறுகின்றன. ஒட்டுமொத்தத்தில் இலங்கையினுடைய பாதுகாப்பு விவகாரத்தை கருத்தில் கொண்டு இந்த முடிவெடுக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இப்போது அமெரிக்காவின் பாதுகாப்பு அமைச்சு போர் அமைச்சாக மாற்றப்பட்டிருக்கின்றது. போர் அமைச்சாக மாற்றப்பட்டால் எப்படி ஒரு தூதரகம் போர் அமைச்சுக்கு நிகரான வேலை திட்டங்களைத்தான் செய்து கொடுக்கும். இவ்வாறு பார்க்கின்ற போது இலங்கையின் ஆடை ஏற்றுமதிக்கு பிரித்தானியாவில் ஜீரோ டெக்ஸ், எந்த ஒரு வரியும் இல்லை என்று கூறப்படுகிறது. அதே நேரம் இந்தியாவினுடைய ஆடை ஏற்றுமதிக்கும் அதே போன்று கடல் உணவு ஏற்றுமதிக்கும் ஐ ஐம்பது வீத வரியிலிருந்து ஐநூறு வீத வரி வரையும் சென்று விட்டது.
இந்தியாவை பொறுத்தவரையில் அமெரிக்காவினுடைய சொல்லை கேட்பதற்கு இந்தியா முயற்சி செய்ய வேண்டும், அல்லது அமெரிக்கா இந்தியாவை உரிய இடத்தில் வைக்கும் என்று கூறப்படுகிறது. இப்போது இந்தியாவினுடைய வெளிவிவகார அமைச்சர் இந்த இடம் முழுவதும் ஓடித் திரிகின்றார். ஆஸ்திரேலியா செல்லுகின்றார், ஐரோப்பா செல்லுகின்றார், எல்லாவற்றையும் மோடி மோடி அவர்கள் அனுப்பிவிட்டு பார்த்து கொண்டிருக்கின்றார். ஆனால் இவை எல்லாவற்றையும் மிக நுணுக்கமாக அவதானித்துக் கொண்டிருக்கின்றார் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள். அவருடைய சீற்றம் என்பது நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றது. அது மட்டுமில்லாது இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் நரேந்திர மோடி அவர்களின் பிரதிநிதியாக இலங்கைக்கு வந்தபோது அவருக்கு இருந்த வரவேற்பும் அவருக்கு கொடுக்கப்பட்ட விடயங்களையும் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். இப்போது சீனாவினுடைய வெளிவிவகார அமைச்சர் உடனடியாக வந்திருக்கின்றார். அங்கு சீனாவினுடைய ஒரு முக்கிய அதிகாரி ஜெய்சங்கருக்கு பின்னர் இலங்கை வந்தார். இப்போது சீன வெளிவிவகார அமைச்சர் வந்திருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார். நீங்கள் யாரும் வந்து வரலாம் போகலாம், ஆனால் அங்கு என்ன இடம்பெற வேண்டும் என்று முடிவு செய்ய போவது நானாகத்தான் இருக்க வேண்டும். எல்லோரும் கூறுவார்கள், இந்தியா ஒரு வளர்ந்து வரும் வல்லரசு, சீனாவை எதிர்த்து ஒன்றும் செய்ய முடியாது என்று. உலகத்தில் இந்த விடயங்கள் எல்லாவற்றுக்கும் சிறந்த உதாரணத்தை வெனிசூலா பகுதியில் வைத்து அல்லது கரிபியன் கடல் பகுதியில் வைத்து எல்லோருடைய திறமைகளையும் ஒட்டுமொத்தத்தில் உலகத்துக்கு காட்டிவிட்டார்கள். கரிபியன் பகுதியிலே ரஷ்யாவினுடைய எண்ணெய் கப்பல் வந்தபோது அந்த எண்ணெய் கப்பலை அமெரிக்க கடற்படையினர் கைப்பற்ற முற்பட்ட போது சீனாவினுடைய போர்க்கப்பல் ஒன்றும் நீர்மூழ்கி கப்பல் ஒன்றும் முன்னகர்ந்து தாக்க முற்பட்ட போது அதற்கும் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஒரு நக்கலான எக்ஸல பதிவை போட்டிருந்தார். நாங்கள் உங்களை எதிர்பார்த்திருந்தோம், ஆனால் நீங்கள் வரவில்லை என்றெல்லாம் கேட்டிருந்தார். இவ்வாறு பார்க்கின்ற போது உலகத்தில் இவர்கள் எல்லோரும் மிரட்டுகின்ற வகையில் கருத்துக்கள் கூறுவார்கள், ஆனால் எந்த ஒரு செயற்பாட்டுக்கும் செல்ல மாட்டார்கள். இந்தியாவை பொறுத்தவரையில் இப்போது உடனடியாக அமெரிக்கா இந்தியாவை ஒரு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கு இலங்கையை ஒரு களமாக பயன்படுத்துவதற்கான அனைத்து வேலையும் செய்துவிட்டது. இந்தியாவுக்கான ஆடை ஏற்றுமதிக்கு வரி, இலங்கைக்கான ஆடை ஏற்றுமதிக்கு வரி இல்லை. இலங்கையில் ரப்பர் உற்பத்திக்கு ஜெர்மனி நாடு அதிகளவான பணங்களை கொடுக்கின்றது. அதே போன்று ஆடை ஏற்றுமதிக்கு ஐரோப்பிய யூனியன் கொடுக்கின்றது, ஜிஎஸ்பி பிளஸ் வரிச்சலுகை கொடுக்கின்றது. இந்தியாவுக்கு கட்டுப்பாடு. நீங்கள் கூட்டி கழித்து பார்த்தால் அதனுடைய தொகையினுடைய நிலைமை வேண்டும், நிலைமைகளினுடைய தன்மைகளும் உங்களுக்கு புரிந்திருக்கும். இதற்கு சிறந்த உதாரணமாக இந்தியாவை அமெரிக்கா ஏற்கனவே பொருளாதார ரீதியாக சுற்றி வளைத்திருப்பதாகத்தான் தெரிகிறது. காரணம் என்னவென்று சொன்னால், திருப்பூர் பகுதியிலே அங்கு பல நிறுவனங்கள் அமெரிக்காவை நம்பியே நாற்பது விழுக்காடு திருப்பூர் ஏற்றுமதிகளில் தங்கியிருக்கின்றது. அதாவது திருப்பூர் பகுதியில் இருக்கக்கூடிய நாற்பது வீதமான ஏற்றுமதிகள் அமெரிக்காவை நம்பித்தான் இருக்கின்றது. இது மட்டுமல்லாது குறிப்பாக இந்த செய்திகளில் ஒரு உண்மைத்தன்மை இருக்கின்றது. திருப்பூரை பொறுத்தவரையில் அங்கு இருக்கக்கூடிய டெக்ஸ்டைல், தறி மற்றும் நெசவு போன்றவற்றில், நெசவு ஏற்றுமதிகள் போன்றவற்றில் ஏகப்பட்ட தேக்க நிலை நிலவுகிறது. மேலும் அமெரிக்கா எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும், குறிப்பாக பென்டகனை போர்த்துறை அமைச்சு என்று பெயர் மாற்றம் செய்ததிலிருந்து ஐநாவில் கிட்டத்தட்ட விலகிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. எல்லாவற்றையும் கூட்டி கழித்து பார்க்கின்ற போது அமெரிக்காவினுடைய நகர்வு இந்தியாவை பெரும் நெருக்கத்துக்குள் தள்ளி கொண்டிருக்கின்றது. இது இந்தியாவில் இருக்கக்கூடிய சமூக வலைத்தளவாசிகள் அல்லது அங்க இருக்கக்கூடிய அவர்கள் ஆர்வத்தில் கூறலாம், இந்தியாவை மிஞ்ச முடியாது, மோடியினுடைய மோ எல்லாருக்கும் அந்த நிலைமை இருக்கின்றது. ஆனால் அமெரிக்காவை பொறுத்தவரையில் இப்போது இந்தியாவை ஒரு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவார். அதற்கான தளத்தை தான் இப்போது இலங்கையை நோக்கி நகர்த்தியிருக்கு. பலாலி பகுதியிலும் ஒரு சிறிய ரக விமானத்தினுடைய நோட்டம் அவதானிக்கப்பட்டிருக்கின்றது. பலாலி பகுதியிலும் ஆஹ் ஒரு சிறிய ரக விமானத்தினுடைய முன்னோட்டம் அவதானிக்கப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பில் ஒரு சிறிய தகவலோடு கடந்து செல்லப்பட்டிருக்கின்றது. ஆனால் அதன் பின்னணியிலும் ஒரு பெருந்தகவல் இருப்பதாக கூறப்படுகிறது. அமெரிக்கா இலங்கையை ஒட்டுமொத்த ஆசியாவினுடைய மிக மைய புள்ளியாக மாற்றப்போகிறது, மாற்றிக்கொண்டிருக்கிறது. சிலர் கூறுகின்றார்கள், இந்தியாவை மீறி, அதாவது இந்திய இலங்கை ஒப்பந்தம் சில விடயங்களில் அந்த அதாவது ஆப்பிரிக்க நாடுகளில் பல துறைமுகங்களை சீனா கையகப்படுத்தி வைத்திருக்கின்றது. எவற்றை யார் கையகப்படுத்தினாலும் அவர்கள் அத்தனை பேருக்கும் அங்கு எண்ணெய் தேவை இருக்கின்றது. இந்த எண்ணெய் தேவையை இனி அமெரிக்கா தன்னுடைய கைவசப்படுத்தி இருக்கின்றது. ஈரானினுடைய தொடர் பதட்டமான சூழ்நிலை என்ன இடம்பெறும் என்று தெரியாது. வெனிசுலாவை கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்ததோடு கிட்டத்தட்ட சீனாவினுடைய அந்த மூச்சினுடைய தன்மை கொஞ்சம் குறைந்திருப்பதாகத்தான் பொருளாதார வல்லுநர்கள் கூறுகின்றார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், வெனிசுலாவில் இருக்கக்கூடிய பல எண்ணெய் குதங்களை நேரடியாகவே சீனா கையாளுவதற்கு அனுமதித்ததன் ஒரு வெளிப்பாடு அல்லது அனுமதித்ததன் வெளிப்பாட்டினுடைய கோபம் தான் ஒரு கட்டத்தில் வெனிசுலாவை இப்போது ட்ரம்ப் நான் தான் அங்கு இருக்கக்கூடிய நிர்வாகத்தை செய்யக்கூடிய ஜனாதிபதியாகவும் இருக்கின்றேன் என்று எக்ஸ்தலத்தில் பதிவு போடுகிற அளவுக்கு மாறி இருக்கிறது. எது எவ்வாறு இருந்தாலும் இலங்கையை பொறுத்தவரையில் இனி இலங்கை ஓடவும் முடியாது, ஒழியவும் முடியாத நிலையில் இருக்கின்றோம். இதில் கூறப்படுகின்ற தகவல்கள் அனைத்துமே ஆதாரபூர்வமாக பல தேடுதல், பல புலனாய்வு தகவல்களின் அடிப்படையில் தான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப்படுகிறது. இதில் எங்களுடைய மகிழ்ச்சிக்காக இந்த தகவல் பகிர்ந்து கொள்ளப்படுவதில்லை. மறைந்து கிடக்கின்ற உண்மை தகவல்கள் உங்களிடம் கூறப்படுகிறது. இதில் இந்தியாவுக்கு ஆதரவு, இலங்கைக்கு ஆதரவு, இந்தியாவுக்கு எதிர்ப்பு, இலங்கைக்கு எதிர்ப்பு என்றெல்லாம் இல்லை. அமெரிக்கா இலங்கையை எப்படி பயன்படுத்த போகிறது, எவ்வாறு நகரப்போகிறது என்பது மட்டும்தான் இப்போது இருக்கக்கூடிய முதன்மையான செய்தி. திருகோணமலை துறைமுகம், அது அண்டி இருக்கக்கூடிய சூழ்நிலை எல்லாவற்றையும் பார்க்கின்ற போது ஜூலி சங் இலங்கையிலிருந்து வெளியேறினாலும் கூட இலங்கையில் ஒரு முக்கியமான அதிரடி நிகழ்வு ஒன்றை அமெரிக்கா செய்வதற்கு தயாராக இருக்கிறது. ஒருவேளை அமெரிக்க துருப்புக்கள் இலங்கைக்குள் வந்தால் கூட பல சட்ட வியாக்கியானங்களை பலர் கூறினாலும் சாத்தியமில்லை என்று, இனி இலங்கையிலிருந்து அமெரிக்கா செல்ல முடியாது என்று கூறினாலும் கூட செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. பிமல் ரட்நாயக்க நாடாளுமன்றத்தில் எதிராக பேசுகின்றார், ஏனையவர்கள் எதிராக பேசுகிறார். எல்லோரும் பேசலாம், டொனால்ட் ட்ரம்பையும் பேசலாம், அவர்கள் கண்டுகொள்ள மாட்டார்கள். இப்போது அமெரிக்காவினுடைய கையில் இருக்கக்கூடிய இறுதி ஆயுதம் இலங்கையாகத்தான் இருக்கின்றது. அந்த இலங்கையை எவ்வளவு தூரம் பயன்படுத்தலாம் என்பது மட்டும்தான் இருக்கக்கூடிய முதன்மை செய்தியாக இருக்கின்றது. குறிப்பாக சொல்லப்போனால் வெளிவிவகார அமைச்சரோடு ஒரு செயலாளர் அல்லது அதனுடைய அதிகாரிகள் வருவது வழமையாக இருக்கின்றது. ஆனால் சீன வெளிவிவகார அமைச்சரோடு பதினேழு சிரேஷ்ட அதிகாரிகள் வந்திருப்பதாக சீனாவினுடைய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. இலங்கைக்கு விஜயம் செய்திருக்கக்கூடிய சீன வெளிவிவகார அமைச்சரோடு அடங்கலான பதினேழு சிரேஷ்ட அதிகாரிகள் என்று. அந்த அதிகாரிகள் யார் யார் என்று தெரியாது. அவர்கள் இன்னும் ஒரு கருத்து கூறப்படுகிறது, கொழும்பை மேற்கோள் காட்டி அவர்களில் பலர் ஐடி துறையில் சிறப்பு தேர்ச்சி பெற்றவர்கள், புலனாய்வு துறையில் சிறப்பு தேர்ச்சி பெற்றவர்கள் என்று பல துறைசார் வல்லுநர்கள் சென்றிருப்பதாக கூறப்படுகிறது. இப்போது சீனாவும் ஒரு கொதிநிலையை இலங்கையில் ஏற்படுத்துவதற்கு முயற்சி செய்கின்றது. ஆனால் ட்ரம்போடு ஒப்பிடுகின்ற போது அந்த கொதிநிலையை சீனாவால் தொடர்ந்து இலங்கையில் ஏற்படுத்த முடியாது. இவ்வாறான ஒரு கொதிநிலையை ஏற்படுத்திவிட்டு ட்ரம்பினுடைய அதிகளவான கொதிநிலை வருகின்ற போது தங்களை பின்வாங்கிக் கொள்ளுகின்ற போக்கு அல்லது தங்களை விலக்கிக் கொள்ளுகின்ற போக்கு இருக்கின்றது. சீனாவை பொறுத்தவரையிலும் அமெரிக்கா என்கின்ற ஒரு பெரும் சந்தையை இல்லாமல் அல்லது அந்த பெரும் சந்தையை முழுமையாக அழித்துவிட்டு தாங்கள் முன்னகர்வது என்பது சீனாவை பொறுத்தவரையிலும் அசாத்தியமாக இருக்கின்றது. அந்த காரணத்தால் சீனா ஒருபோதும் அமெரிக்காவை மீறி செயற்படாது என்பது மட்டும்தான் உண்மையாக இருக்கின்றது. சீனாவை பொறுத்தவரையில் இலங்கையிலிருந்து இந்தியாவை அமெரிக்கா கட்டுப்படுத்தினால் கூட அதனுடைய லாப கணக்கு தனக்குத்தான் இருக்கும் என்று கூறப்படுகிறது. ஒருவேளை பலரும் எதிர்பார்க்கின்றார்கள் அமெரிக்காவை கோபப்படுத்துவதற்கு அல்லது எதிர்ப்பதற்கு ரஷ்யா சீனா இந்தியா கூட்டு சாத்தியப்படும் என்றும் எதிர்பார்க்கின்றார்கள். எதுவும் சாத்தியப்படட்டும், இனி என்னுடைய கையில் தான் இந்த உலகத்தினுடைய ஓட்டம் இருக்க போகிறது என்கின்ற ஒரு கருத்தை தொடர்ந்து டொனால்ட் ட்ரம்ப் வலியுறுத்தி கொண்டிருக்கின்றார். இந்த இவ்வாறான ஒரு இக்கட்டான நிலை இப்போது ஏற்பட்டிருக்கிறது. இந்த இக்கட்டான நிலையை சமாளித்துக் கொள்ளக்கூடிய வகையில் அல்லது அதனை ஒரு பேரம் பேசும் சக்தியாக பயன்படுத்தக்கூடிய நிலையில் எங்களுடைய ஈழத்தமிழர்களுடைய நிலை இல்லை என்கின்ற ஒரு துர்ப்பாக்கியம் தான் இருக்கின்றது. இப்போது கொழும்பு பிளான் திட்டத்திலிருந்து அமெரிக்கா வெளியேறியதோடு அங்கு தொடர்பில் இருந்த பல அரசியல்வாதிகளுடைய நிலைமைகளும் கதி கலங்கி போயிருப்பதாக கூறப்படுகிறது. இனி அமெரிக்க தூதரகத்தை பொறுத்தவரையில் அரசியல்வாதிகள் அமெரிக்க தூதரகத்துக்கு சென்றால், கடந்த காலங்களில் சென்றவர்கள் சென்றால் ஒரு சாதாரணமான ஒரு பதிவாக பார்க்கலாமே ஒழிய அவர்கள் வெளியில் வந்து அமெரிக்கா தலையிடும், அமெரிக்கா அதில் இதை எங்களோடு பேசியது என்பதெல்லாம் இனி பொருட்டல்ல. காரணம், இனி எல்லாவற்றையும் அவர்கள் நேரடியாக கையாளப் போகின்றார்கள். நேரடியாக கையாளப் போகின்ற போது அவர்களுக்கு ஒரு இடைத்தரகர் தேவையில்லை. இந்த கொழும்பு பிளான் திட்டத்திலிருந்து வெளியேறியதனுடைய மிக பிரதான நோக்கம் இதுவாகத்தான் இருக்கிறது. இறுதியாக அமெரிக்காவுக்கு கொழும்பு பிளான் திட்டத்தில் தலைமை பதவியும் வழங்கப்பட்டது. எல்லாம் வேண்டாம், நாங்கள் நேரடியாக பார்க்கிறோம். ஏனென்றால் இது ஒரு புலனாய்வு துறை சார்ந்திருக்கக்கூடிய சூழல். போர் அமைச்சாக பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது பாதுகாப்பு அமைச்சு. அவ்வாறான சூழ்நிலையில் சில விடயங்களை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி செல்வதில் ரகசியம் பேண வேண்டியிருக்கின்றது. இலங்கை படாத பாடு படப்போகிறது. ஆனால் இதனை அனுரகுமார சுதாகரித்துக் கொண்டு விட்டார். அவர் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதற்கும் அவர் தயாராகி கொண்டிருக்கின்றார். எது எப்படி இருக்க போகின்றதோ, எவ்வாறான சூழ்நிலையை நகரப் போகிறதோ என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய செய்தியாக இருக்கின்றது. ஆனாலும் கூட இலங்கையை இனி தவிர்த்துவிட்டு ஆசிய பிராந்தியத்தின் அரசியல் சுழலாது என்பதற்கு நித்தம் நித்தம் வருகின்ற செய்திகளை பார்க்கின்ற போது எல்லாம் அறிய கிடைக்கின்றது. இன்னும் பல அதிர்ச்சி தகவல்கள் இனி வரப்போகின்ற நாட்களில் இருக்கின்றது. உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் பதிவிடுங்கள், உங்களுடைய கேள்விகளை பதிவிடுங்கள். நாங்கள் உங்களுக்கு முடிந்தவரை எங்களுடைய ஆய்வுகள் மூலம் முழுமையான தகவல்களை வழங்கலாம் என்கின்ற நம்பிக்கையில் இலங்கையின் அரசியலை தீர்மானிக்கப் போகின்ற சக்தியாக கடந்த காலங்களில் நான் தான் என்று கூறி வந்த இந்தியா இப்போது என்னை விட்டால் போதும், நானே என்னை காப்பாற்ற முடியாமல் இருக்கின்றது, உங்களையும் காப்பாற்றுவது எப்படி என்கின்ற ஒரு நெருக்கடி நிலை இந்தியாவுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. இந்தியா எண்ணெய் வாங்குவதில் கூட இனி ஒரு பெரும் தர்ம சங்கடமான சூழ்நிலை இருக்கின்றது. எல்லா வகையிலும், அதாவது இலங்கை இலங்கையை மையமாக வைத்துக் கொண்டு அமெரிக்கா நகர்த்துகின்ற காயில் இந்தியாவின் ஆடையுற்று ஏற்றுமதி என்பது முழுமையாக பாதிக்கப்பட போகின்றது. கடல் வளங்கள் முழுமையாக பாதிக்கப்பட, கடல் வளம் உங்களுக்கு நாங்கள் கடந்த ஓரிரு நிகழ்வுகளுக்கு முன்னர் குறிப்பிட்டிருந்தோம். ஒட்டுமொத்த ஏற்றுமதி செய்கின்ற கடல் உணவுகளும் ஒழுங்கான வகையில் பரிசோதனை செய்தால் அது எமது தாயக நிலத்துக்கு சொந்தமான கடல் உணவுகளைத்தான் எம்மிடமிருந்து திருடி சென்று அவர்கள் அதனை விற்கிறார்கள் இந்திய மீனவர்கள். இதற்கு ஒரு வேறு பேர். அண்மையில் மு க ஸ்டாலின் தமிழகத்தின் முதலமைச்சர் ஒரு கருத்தினை கூறினார். அது தொடர்பில் தனியான ஒரு காணொலி வழங்க வேண்டியிருக்கின்றது. எனவே இவ்வாறான சூழ்நிலையில் பல கருத்துக்கள் பேசப்படுகின்றன. பொறுமையோடும் பொறுப்போடும் tamil சமூகம் இருந்து கொண்டிருந்தாலும் இந்த tamil சமூகத்தை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தக்கூடிய அளவில் ஒரு வலுவற்ற தலைமைகள் இருப்பதனால் ஒரு பெரும் நெருக்கடி இருக்கிறது. அமெரிக்க தூதரகத்தின் நேரடி தலையீடு எப்படி இருக்க போகின்றது, எவ்வாறான வகிபங்கை அமெரிக்க தூதரகம் வகிக்கப் போகிறது என்பதையெல்லாம் சற்று பொறுமையாகவும் பொறுத்திருந்தும் பார்ப்போம். இந்தியாவை எவ்வாறான வகையில் நெருக்கடிகள் சூழ்ந்து அது எங்கு முடிவுக்கு வரப்போகிறது அல்லது எங்கு இந்தியா மௌனம் கலைக்கப் போகிறது என்பதும் ஒரு பெரும் வினாவாக இருக்கின்றது. எனவே இனி வரப்போகின்ற செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் இன்னும் பல செய்திகளோடு சந்திக்கலாம் என்று கூறி செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.